வணக்கம்.
வணக்கம்.
இது மக்களுக்கு முன்னுரிமை அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் பிரதான செய்தி.
செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நாம்
ரியாஸ் ஹாரிஸ்,
அனிஸ்டா விமல்ராஜ். விரிவான செய்திகளுக்கு முன்னதாக இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
இலங்கைக்கு வருகை தந்துள்ள ஆஸ்திரேலிய ஆளுநர் நாயகம் ரத்மலான ஸ்டைன் கலையகத்துக்கு விஜயம். ஆஸ்திரேலிய முதலீட்டாளர்களுக்கு இலங்கை தொடர்பில் நற்செய்தி. தீர்வை வரி நெருக்கடி நிவர்த்திக்கப்படும் வரை இந்தியாவுடன் கலந்துரையாடல் இல்லை, அமெரிக்க ஜனாதிபதி தெரிவிப்பு. அமெரிக்காவிடமிருந்து ஆயுத கொள்வனவை நிறுத்தியது இந்தியா. பௌத்த அறநெறி பாடசாலைகள் தொடர்பில் அகில இலங்கை சாசன ரக்ஷண உறுப்பினர்களுக்கும் பிரதமருக்கும் இடையில் கலந்துரையாடல். புதிய கல்வி மறுசீரமைப்பு தொடர்பில் கர்தினாலை தெளிவுபடுத்தினார் பிரதமர். பொரளையில் இடம்பெற்ற துப்பாக்கி சூட்டு சம்பவம் தொடர்பில் விசாரிக்க 3 போலீஸ் குழுக்கள். பலாங்கொட ரத்தனகொல்ல காட்டில் தீயை தணிக்க ராணுவ மற்றும் விமானப்படையின் உதவி.
5 நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு இலங்கைக்கு வருகை தந்துள்ள ஆஸ்திரேலிய ஆளுநர் நாயகம் சமந்தா ஜாய் மொஸ்டின் ரத்மலானை ஸ்டைன் கழகத்துக்கு இன்று சென்றிருந்தார்.
பிரித்தானிய முடிக்குரிய மூன்றாம் சார்ல்ஸ் மன்னரின் பிரதிநிதியாக கிரீடத்தின் அதிகாரங்கள் ஆஸ்திரேலிய அரசு தலைவராக கருதப்படும் ஆளுநரினூடாகவே செயற்படுத்தப்படுகின்றது. தற்போது அந்த பதவியில் நீடிக்கும் செமந்தா ஜாய் மோஸ்டின் நேற்று முன்தினம் நாட்டுக்கு வருகை தந்ததுடன் அவர் ஜனாதிபதியையும் சந்தித்தார். தனது உத்தியோகபூர்வ விஜயத்தில் ஆளுநர் நாயகம் ரத்மலானி ஸ்டெயின் கலையகத்தில் நடைபெறும் சிறப்பு நேர்காணலுக்கான நேரத்தை ஒதுக்கினார். ரத்மலானி ஸ்டெயின் கலையகத்துக்கு வருகை தந்த ஆஸ்திரேலிய ஆளுநர் நாயகம் செமந்தா ஜாய் மொஸ்டினுக்கு கேபிட்டல் மகாராஜா குழுமத்தின் சார்பில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. ஆஸ்திரேலிய ஆளுநர் ஒருவர் இலங்கைக்கு விஜயம் செய்யும் முதலாவது சந்தர்ப்பம் இதுவாகும். ஆஸ்திரேலிய ஆளுநர் நாயகம் அந்நாட்டின் ஆயுதப்படைகளின் கட்டளை தளபதியாகவும் செயற்படுகின்றார்.
சமந்தா ஜாய் மோஸ்டின் கேபிட்டல் மகாராஜா குழுமத்தின் குழும பணிப்பாளர் ஷெவான் டேனியலுடன் நவீன மற்றும் பன்முக கலாசார ஜனநாயகத்தில் தலைமைத்துவம் எனும் தலைப்பிலான நேர்காணல் ஒன்றிலும் பங்கேற்றார்.
Taking Australia as a whole.
இலங்கை நோக்கி பார்க்கும் பொழுது நீங்கள் எவ்வாறு ஆஸ்திரேலிய மக்களை ஊக்குவிப்பீர்கள்? யாராவது ஒருவர் இலங்கை கவலையோடு அல்லது சந்தேகத்துடன் பார்த்தால் அவர்களுக்கு நீங்கள் என்ன கூறுவீர்கள்?
The one thing I didn't talk about, which is important to your economy, is tourism.
Yes.
நான் இதுவரை பேசாத ஒரு விடயத்தை கூற வேண்டும். அது உங்கள் நாட்டின் பொருளாதாரத்தின் மிக முக்கியமான பகுதியாகும்.
Come here, travel to Sri Lanka as active tourists, come and see for yourself Sri Lanka, see the world that you are traversing from your history through to your modernity.
அதுவே சுற்றுலாத்துறை. எனவே நான் முதலில் கூற வேண்டிய விடயம் என்னவென்றால், இலங்கைக்கு பயணம் செய்யுங்கள். ஒரு சுறுசுறுப்பான சுற்றுலா பயணியாக புதிய இலங்கையை நீங்களே பாருங்கள்.
You have a contested history, as does Australia.
இலங்கை வரலாற்றிலிருந்து நவீனத்துவத்துக்கு எவ்வாறு நகர்ந்துள்ளது என்பதை பாருங்கள்.
We all great nations have to wrestle with what happened.
இலங்கையைப் போலவே ஆஸ்திரேலியாவும் ஒரு சிறந்த வரலாற்றை கொண்டுள்ளது.
And particularly for younger Australians to come and learn about your history.
உலகின் அனைத்து பெரிய நாடுகளும் வரலாற்றில் இடம்பெற்ற பல விடயங்களை எதிர்த்து போராடின.
You're in the business, I understand at the moment, of something you call reconciliation.
குறிப்பாக இளம் ஆஸ்திரேலியர்களுக்கும் அந்த நிலைமை ஏற்பட்டது.
We have a different version of that in our country with discussions about the First Nations history of Aboriginal and Torres Strait Islanders in Australia.
இலங்கையர்களாகிய நீங்கள் இப்போது நல்லிணக்கத்தை அடைவதற்கு முயல்கின்றீர்கள் என்பது எனக்கு தெரியும். எங்கள் நாட்டில் மற்றுமொரு வித்தியாசமான சூழ்நிலை காணப்படுகின்றது.
But we are both as nations thinking about what the elements that make us modern, where we first came from, the things that actually were difficult over many years, and then what come to be as we face a modern world, and how we do that uniquely in our own way.
ஆஸ்திரேலியாவின் பழங்குடி மக்கள் மற்றும் Taurus straight தீவுவாசிகளின் வரலாறு பற்றிய விடயங்கள் அதனுடன் தொடர்புடையவை. ஆனால் ஒரு தேசமாக நம்மை நவீனத்துவத்துக்கு கொண்டு வரும் பிரிவுகள் என்ன? நாங்கள் எங்கிருந்து வந்தோம்? என்ன சவால்களை எதிர்கொண்டோம்?
And so I'd say come and travel.
நவீன உலகில் நாம் எதனை எதிர்கொள்கின்றோம்?
My trip here 20 years ago was profound.
நான் ஒரு விடயத்தை கூறுகின்றேன்.
It was a year after the tsunami.
இலங்கைக்கு வாருங்கள், இலங்கைக்கு பயணம் செய்யுங்கள். 20 ஆண்டுகளுக்கு முன்பு நான் இலங்கைக்கு வந்தபோது அந்த பயணம் சிக்கல் நிறைந்ததாக காணப்பட்டது.
The physical environment had been decimated. There was a desperate need for infrastructure that had become, and we answered that call to come and spend money, spend time listening, get to know people here.
சுனாமியின் பின்னர் நான் வந்தேன். சுற்றுச்சூழல் அழிக்கப்பட்டிருந்தது. அந்த பகுதிகளுக்கு உட்கட்டமைப்பு மற்றும் மக்களை அழைத்து வருவதற்கான மிகப்பெரிய தேவை அன்று இருந்தது.
And I'll never forget that. And when you ask me how I feel coming back, what is not different at all is the absolute sense of welcome and the way you're sharing of Sri Lankan culture with those that come.
அந்த தேவையை நாங்கள் இங்கு வந்து நாட்டுக்கு பணத்தை கொண்டு வந்ததன் மூலம் பூர்த்தி செய்தோம். இங்கு நேரத்தை செலவிடுவதன் மூலமும் இங்குள்ள மக்களை அறிந்து கொள்வதன் மூலமும் அதனை செய்ய முடிந்தது.
And so I think that our tourism trade should grow, I hope.
அதனை நான் ஒருபோதும் மறக்க மாட்டேன். இந்த நாட்டின் அன்பான வரவேற்பும் இந்த நாட்டுக்கு வருபவர்களுடன் இலங்கை கலாசாரத்தை பகிர்ந்து கொள்ள நாட்டு மக்களின் ஆர்வமும் நான் இலங்கைக்கு திரும்பி வரும்போது பல ஆண்டுகளாக மாறாத ஒரு விடயமாக இருக்கின்றது.
I think I'd encourage business people to think about foreign direct investment once you've established that you can deliver an economy that's corruption-free. That has been a promise made by your leadership. That's very important to Australians and Australian businesses and those who invest.
எனவே உலகம் முழுவதிலும் இருந்து மக்கள் இந்த நாட்டுக்கு வர வேண்டும் என்று நினைக்கின்றேன்.
We have a lot of capital to invest in many different ways, and FDI is something that we do around the world, where we see places that take seriously the rules-based system, do not have corruption, where money can be invested where we prosper together.
சுற்றுலாத்துறை மேம்படும் என நம்புகின்றேன். ஊழல் இல்லாத பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப முடியும் என்பதை நீங்கள் நிறுவ முடிந்தால் வெளிநாட்டு நேரடி முதலீடு மற்றும் வர்த்தகர்கள் அதன் மூலம் ஊக்குவிக்கப்படுவார்கள் என்று நான் நினைக்கின்றேன். அது உங்கள் தலைமைத்துவம் அளித்த வாக்குறுதியாகும்.
And so I'd be saying to Australians, think about the journey that Sri Lanka's been on, just as we have been on, but think about the fact that you have been trying to deal with the civil war, and you've had an economic collapse, and you have decided, as they so the first thing I say is
ஆஸ்திரேலியர்களுக்கும் ஆஸ்திரேலிய வர்த்தகர்களுக்கும் முதலீட்டாளர்களுக்கும் மிகவும் முக்கியத்துவம் பெறுகின்றது. பல்வேறு வழிகளில் முதலீடு செய்ய எங்களிடம் அதிகளவில் மூலதனம் உள்ளது. வெளிநாட்டு நேரடி முதலீடு என்பது உலகம் முழுவதும் நாம் செய்யும் ஒன்றாகும். ஊழல் இல்லாத நீண்ட காலத்துக்கு நாம் ஒன்றாக பயணிக்கக்கூடிய திட்டங்களை முன்னெடுக்கின்றோம்.
come here, travel to Sri Lanka as active tourists, come and see for yourself modern Sri Lanka, see the world that you are traversing from your history through to your modernity.
எனவே ஆஸ்திரேலியர்களிடம் நான் ஒரு விடயத்தை கூறுவேன். வரலாற்றில் நாம் எவ்வாறு முன்னேறி வந்துள்ளோம் என்பதை பற்றி சிந்தியுங்கள். இலங்கை வந்துள்ள பயணத்தை பற்றியும் சிந்திக்குமாறு கூறுவேன்.
You have a contested history, as does Australia.
ஆனால் உள்நாட்டு போரை எதிர்கொண்ட நிலையிலேயே இலங்கை எல்லாவற்றையும் செய்தது என்பதை நினைவில் கொள்ளுங்கள்.
All great nations have Have to wrestle with things that happened in our history, and particularly for younger Australians to come and learn about your history.
பின்னர் இலங்கை பொருளாதார வீழ்ச்சியை சந்தித்தது. இப்போது அந்த நெருக்கடியிலிருந்து மீளக்கூடிய ஒரு தலைமையை தேர்ந்தெடுக்க நீங்கள் ஒரு தேசமாக உழைத்துள்ளீர்கள்.
You're in the business to understand the moment of something you call reconciliation.
படிப்படியாக முன்னேறுவதற்கு வேலை செய்ய வேண்டி ஏற்பட்டுள்ளது. நாம் உங்களுடன் இணைந்து பணியாற்ற வேண்டும்.
We have a different version of that in our country with as a nation to choose leaders who say there is a path, not just out, but a recovery path that has such optimism and potential at its core that we should partner with you.
அதுதான் எனது நம்பிக்கை. இலங்கைக்கான விஜயத்தின் போது ஆஸ்திரேலிய ஆளுநர் நாயகம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரிய மற்றும் அமைச்சரவை உறுப்பினர்களையும் சந்தித்தார். அவர் எதிர்வரும் 10ஆம் தேதி வரை நாட்டில் தங்கியிருப்பார் என்பதுடன் அதன்போது அவர் நாட்டின் பல்வேறு பகுதிகளுக்கும் விஜயம் செய்ய உள்ளார். ஆஸ்திரேலிய ஆளுநர் நாயகம் சமந்தா ஜாய் மாஸ்டின் கேபிட்டல் மகாராஜா குழுமத்தின் குழும பணிப்பாளர் ஷிவான் டேனியலுடன் பங்கேற்ற விசேட நேர்காணல் எதிர்வரும் 13ஆம் தேதி புதன்கிழமை இரவு 8 மணிக்கு TV1 தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாக உள்ளது. விளம்பர இடைவேளையின் பின்னர் செய்திகள் தொடரும். தீர்வை வரி நெருக்கடி.
அமெரிக்கா நேற்று முன்தினம் இந்தியாவுக்கு மேலதிகமாக 25% தீர்வை வரியை அறிவித்தமையினால் இரண்டு நாடுகளுக்கும் இடையில் நெருக்கடி நிலைமை ஏற்பட்டுள்ளது.
பரஸ்பர தீர்வை வரி தொடர்பான சர்ச்சை நிவர்த்திக்கப்படும் வரை இந்தியாவுடன் எந்தவித வர்த்தக பேச்சுவார்த்தையையும் நடத்தப்போவதில்லை என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவிக்கின்றார். வெள்ளை மாளிகையில் உள்ள ஓவல் அலுவலகத்தில் ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அமெரிக்க ஜனாதிபதி இதனை கூறினார். அமெரிக்க ஜனாதிபதி இந்தியாவுக்கு மேலதிகமாக 25% தீர்வை வரியை விதித்தார். இந்தியா ரஷ்யாவிடமிருந்து எரிபொருளை கொள்வனவு செய்வதே வரி அதிகரிப்புக்கான காரணம் என அமெரிக்க ஜனாதிபதி தெரிவித்தார். அதற்கமைய அமெரிக்காவால் இந்தியாவுக்கு 50% தீர்வை வரி விதிக்கப்பட்டுள்ளது.
இந்தியாவின் பதில்.
இந்திய விவசாயிகளுக்காக அமெரிக்காவின் பரஸ்பர தீர்வை வரியை எதிர்கொள்ள தயாராக இருப்பதாக இந்திய பிரதமர் கூறியிருந்தார். விவசாயிகள், மீனவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வதில் இந்தியா ஒருபோதும் எவருடனும் சமரசம் செய்யாது எனவும் இந்திய பிரதமர் தெரிவித்திருந்தார்.
இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான சர்வதேச உறவுக்கு என்ன நடக்கும்?
ஏற்கனவே திட்டமிடப்பட்டிருந்த இந்திய பாதுகாப்பு அமைச்சரின் அமெரிக்க விஜயம் ரத்து செய்யப்பட்டுள்ளது. அமெரிக்காவிடமிருந்து இந்தியா கொள்வனவு செய்யவுள்ள ஆயுதங்கள் மற்றும் உபகரணங்கள் தொடர்பில் அறிவிப்பதற்காகவே இந்த விஜயம் திட்டமிடப்பட்டிருந்ததாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்திய பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங்கின் வாஷிங்டனுக்கான விஜயம் ரத்து செய்யப்பட்டதை அடுத்து அமெரிக்க தயாரிப்பிலான ஆயுதங்கள் மற்றும் விமானங்களை இந்தியா கொள்வனவு செய்வதை நிறுத்தியுள்ளதாகவும் சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.
அகில இலங்கை சாசனா ரக்ஷக சபையின் தேரர்கள் பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரியவை சந்தித்தனர். பௌத்த அறநெறி பாடசாலை நிலவும் பிரச்சினைகள் மற்றும் சவால்கள் தொடர்பில் இதன்போது கலந்துரையாடப்பட்டது.
அகில இலங்கை சாசனாரக்ஷக சபையின் தலைவர் பேராசிரியர் தும்புல்லே சீலகந்த தேரர் உள்ளிட்ட தேரர்கள் இந்த கலந்துரையாடலில் பங்கேற்றிருந்தனர். அலரி மாளிகையில் இந்த கலந்துரையாடல் நடைபெற்றது. ஞாயிறு பௌர்ணமி தினங்களில் மேலதிக வகுப்புகளை நிறுத்துதல், அறநெறி பாடசாலை பரீட்சைகள் மற்றும் போட்டிகள் நடைபெறும் நாட்களில் பாடசாலை பரீட்சைகளை நடத்தாமல் இருத்தல், அறநெறி பாடசாலைகளில் நிலவுகின்ற ஆசிரியர் பற்றாக்குறைக்கு தீர்வு காணுதல், அறநெறி பாடசாலைகளுக்கு தேவையான உபகரணங்கள் மற்றும் கற்பித்தல் கருவிகளை பெற்றுக் கொள்ளுதல், பல்கலைக்கழகங்களுக்கு மாணவர்களை சேர்த்துக் கொள்ளும் போது அறநெறி பாடசாலை பரீட்சையில் சித்தி பெற்ற மாணவர்களுக்கு விசேட புள்ளிகளை வழங்குதல், அறநெறி பாடசாலை கல்வியை ஒரு முறையான மற்றும் பெறுமதியான கல்வியாக மேலும் விருத்தி செய்தல் உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பில் இதன்போது கவனம் செலுத்தப்பட்டது. இதேவேளை கொழும்பு பேராயர் மெல்கம் கர்தினால் ரஞ்சித் ஆண்டகை தலைமையிலான ஆயர்களையும் பிரதமர் சந்தித்தார். 2026ஆம் ஆண்டில் முன்னெடுக்கப்படவுள்ள கல்வி மறுசீரமைப்பு தொடர்பில் இதன்போது தெளிவுபடுத்தப்பட்டது. கொழும்பு பேராயரின் உத்தியோகபூர்வ இல்லத்தில் நடைபெற்ற நிகழ்வில் கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக்க கலுவெவவும் பங்கு பற்றியிருந்தார். கடற்றொழில், விவசாயம், மீன்பிடித்துறை உள்ளிட்ட துறைகளில் நிபுணத்துவம் பெற்ற தொழில் முனைவோரை உருவாக்கும் வகையில் கல்வி மறுசீரமைப்பினை மேற்கொள்ளுமாறு கொழும்பு பேராயர் மெல்கம் கர்தினால் ரஞ்சித் ஆண்டகை கோரிக்கை விடுத்துள்ளார். தமிழ் அரசியல் கைதிகள் உள்ளிட்ட தமிழ் மக்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் தொடர்பில் ஜனாதிபதியுடன் கலந்துரையாடுவதற்காக கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளதாக இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவிக்கின்றார். கிளிநொச்சியில் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் பங்கேற்ற அவர் இது தொடர்பில் தெளிவுபடுத்தினார்.
இவர்களுடைய விடுதலை தொடர்பிலே நேற்று என்னுடைய கேள்விகளை எழுப்பியிருந்தேன். அது தொடர்பிலே தான் ஒரு நீதி அமைச்சர் என்ற வகையிலே தன்னால் இந்த கருத்துக்களை சொல்ல முடியுமே தவிர தன்னால் அவர்களை உடனடியாக விடுவிக்க முடியாது. ஆனால் ஜனாதிபதிக்கு அந்த ரைட்ஸ் இருப்பதாகவும் எங்களை ஜனாதிபதியோடு பேசுமாறும் இது தொடர்பிலே ஜனாதிபதி தான் முடிவெடுக்க முடியும் என்ற விடையை தந்திருந்தார். நான் இது தொடர்பாக ஜனாதிபதிக்கு கடிதம் ஒன்றை எழுதியிருக்கிறேன். அவர்களுடைய விடுதலை தொடர்பில் உங்களோடு நாங்கள் கலந்து பேச விரும்புகிறோம். தனியே அது மட்டுமல்ல, செம்மணியிலே பல இடங்களிலே எடுக்கப்படுகின்ற எலும்பு கூடுகள் தொடர்பான விடயங்கள், மனித எலும்பு தொகுதிகள், தமிழ் மக்களுடைய அரசியல் நீண்ட காலம் நீடித்து போயிருக்கின்ற அரசியல் பிரச்சனைகள் தொடர்பிலே ஜனாதிபதியோடு பேசுவதற்கான ஒரு எழுத்து மூல வேண்டுகையை முன்வைத்திருக்கிறோம். குறிப்பாக அதற்கான அனுமதி கிடைக்கும் என்று நினைக்கிறேன்.
செய்திகள் தொடர்கின்றன. கிழக்கு மாகாண ஆளுநர் பேராசிரியர் ஜெயந்தலால் ரத்னசேகர திருகோணமலையில் உள்ள ஆளுநர் அலுவலகத்தில் இன்று ஊடக சந்திப்பொன்றை ஏற்பாடு செய்திருந்தார்.
இந்த வருஷத்துக்கு கிழக்கு மாகாணத்திலே சீஃப் மினிஸ்டருக்கு 1713 மில்லியன் அலோகேட் பண்ணிருக்கு. லோக்கல் கவர்மெண்ட் 897 மில்லியன் அலோகேட் பண்ணிருக்கு. 486 ப்ராஜெக்ட்ஸ் ஊர்ல அரஃபா நகர் பிரிட்ஜ் செய்யறதுக்கு ஒரு 43 மில்லியன் இந்த வருஷத்துலேயே நாங்க அலோகேட் பண்ணிருக்கு. மற்ற சேர்வில் வெஹிக்கல் பார்க் அந்த மாதிரி பெரிய ஆப்ஜெக்ட்ஸ் இருக்கு. ரூரல் இண்டஸ்ட்ரீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு இந்த வருஷத்துல 145 மில்லியன் அலோகேட் பண்ணுறதுக்கு கிழக்கு மாகாணத்திலே ரூரல் இண்டஸ்ட்ரிக்கு ரூரல் இண்டஸ்ட்ரீஸ் டெவலப் பண்றதுக்கு தான் இது. மற்றது ரூரல் டெவலப்மெண்ட் அது 109 மில்லியன் அலோகேட் பண்ணுறது. அது இந்த வருஷத்திலே ரூரல் டெவலப்மெண்ட்டும் மற்ற ஏரியாஸும் லோக்கல் கவர்மெண்ட் ஸ்பெஷலி லோக்கல் கவர்மெண்ட்டும் டெவலப் பண்ண இயலுமெண்டா கிழக்கு மாகாணம்.
சுற்றுலா பிரதி அமைச்சர் பேராசிரியர் ருவான் ரணசிங்க ஹட்டன் மஸ்கெலியா பகுதிக்கு கண்காணிப்பு விஜயம் ஒன்றை இன்று மேற்கொண்டிருந்தார். ஹட்டன் மஸ்கெலியாவில் உள்ள காட்மோர் நீர்வீழ்ச்சியை சுற்றுலா தளமாக்குவதற்கான முயற்சி அரசாங்கத்தினால் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன் செயற்பாடுகளை பார்வையிடுவதற்காக சுற்றுலா பிரதி அமைச்சர் பேராசிரியர் ருவான் ரணசிங்க, தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் கிருஷ்ணன் கலைச்செல்வி உள்ளிட்ட பலர் சென்றிருந்தனர்.
විශේෂයෙන් මේ කඳුකර ප්‍රජාව අවුරුදු
மலையக பெருந்தோட்ட மக்கள் 100 வருடங்களுக்கு மேல் இந்த பிரதேசங்களில் வாழ்கின்றனர். அவர்களுக்கு சிறப்பான பொருளாதாரம் ஒன்று ஏற்படுத்தி கொடுக்கப்படவில்லை. எனவே சுற்றுலாவோடு தொடர்புபடும் வகையில் புதிய வாய்ப்புகளை இந்த மக்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். அதனூடாகவே முன்னேற்றமடையும் உலக பொருளாதாரத்தோடு இவர்களை இணைக்க முடியும்.
ඒගොල්ලෝ ලබා දෙන්න එකඟ වෙලා ඉතින් මේ හරහා මේ.
நமக்கு தெரியும், மலையகத்தில் வாழ்கிற மக்களுக்கு இருக்கிற அவங்களுக்கான சொந்த வீடு, அவங்களுக்கான காணி, இதுதான் மலையக மக்களோட பிரதான பிரச்சனை. இப்போ இந்த பிரச்சனைகள் சம்பந்தமாக கலந்துரையாடல் நடந்து கொண்டிருக்கு. எங்களுக்கு உடனே இது அவ்வளவையுமே சீக்கிரமாக அந்த நம்ம மக்களோட அனைத்து பிரச்சனைகளையும் தீர்த்து கொடுக்க முடியாது. படிப்படியாக படிப்படியாக இந்த மக்களோட பிரச்சனைகளுக்கு, சகல பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு பெற்றுக் கொடுக்கறதுக்காக தான் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இருக்குது.
இரத்னபுரி ஹல்பே ரத்னகொல்ல காட்டில் பரவிய தீ கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டுள்ளதாக மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவிக்கின்றது. நேற்று மாலை பரவிய தீ இன்று பகல் முழுமையாக வியாபித்தது.
பலாங்கொடை ரத்தனகொல்ல காட்டில் சுமார் 60 ஏக்கர் நிலப்பரப்பில் தீ பரவியது. தீ படிப்படியாக இன்று காலை வியாபித்தமையினால் அதனை கட்டுப்படுத்துவதற்கு கபுகல ராணுவ முகாம், வனவள திணைக்களம், இம்புல்பே பிரதேச செயலக அதிகாரிகள் ஒன்றிணைந்தனர். எவ்வாறாயினும் இன்று மாலை வரை தீயினை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவர முடியவில்லை. இதனால் தீயை கட்டுப்படுத்த விமானப்படையை அழைக்க தீர்மானிக்கப்பட்டது. இலங்கை விமானப்படையின் பெல் 412 ரக ஹெலிகாப்டரின் உதவியுடன் தீ கட்டுப்படுத்தப்பட்டதாக மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலையம் இன்று மாலை அறிவித்தது.
Sri Lanka வனிதாபிமான மாபெரும் இறுதிப் போட்டியில் வருடத்தின் மக்கள் அபிமானம் வென்ற பெண் ஆளுமை. இலக்கம் 1 அனுதி குணசேகர, இலக்கம் 2 காஞ்சனா அனுராதி, இலக்கம் 3 லோச்சனா ஜாயக்கொடி, இலக்கம் 4 ஷனுத்ரி பிரியசாத், இலக்கம் 5 தரிந்தி பெர்னாண்டோ. உங்கள் விருப்பத்தை விபி இடைவெளி விருப்பமான பெண்ணின் இலக்கத்தை டைப் செய்து 7788க்கு SMS செய்யுங்கள்.
Sri Lanka வனிதாபிமான 2025 நாட்டை கட்டியெழுப்பும் மகளிரை வலுப்படுத்துவோம்.
பிரதான அனுசரணை.
MDB அரளிய உங்களை விட உங்களுக்கு அதிகமாக வழங்கிடும்.
நல்லூரில் கதிர்காமம் பருத்தித்துறை வீதியின் சிவகுரு ஆதீனத்தில் ஆகஸ்ட் 19ஆம் தேதி காலை 10 மணிக்கு வினோத உடை போட்டி. யாழ் மண்ணின் சைவ பாரம்பரியம் மற்றும் சமய பெரியோர்களை போற்றும் வினோத உடை போட்டியில் பங்கேற்குமாறு சிறார்களை அன்புடன் அழைக்கின்றோம். வயதில்லை, 6 வயது முதல் 11 வயது வரை. விண்ணப்பிப்பதற்கு இப்போதே அழையுங்கள். 0765 52 5000.
பிரதான அனுசரணை.
செலிங்கோ லைஃப், நீங்கள் இலக்கை நோக்கி செல்லுங்கள், நாம் இடர்களை எதிர்கொள்கிறோம்.
கடுவல வெளிவிட்ட பகுதியில் போலீசார் மேற்கொண்ட துப்பாக்கி பிரயோகத்தில் சந்தேக நபர் ஒருவர் காயமடைந்துள்ளார்.
பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட சந்தேக நபரை கைது செய்வதற்காக சென்ற போலீஸ் அதிகாரிகளை அவர் கூரிய ஆயுதங்களினால் தாக்க முற்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
இதன்போது போலீசார் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் சந்தேக நபர் காயமடைந்துள்ளார்.
துப்பாக்கி பிரயோகத்தில் காயமடைந்த சந்தேக நபர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
இதேவேளை பொரள்ளை சஹஸ்புர சிறிசர உயன பிரதேசத்தில் நேற்று இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளதோடு மூவர் காயமடைந்துள்ளனர்.
காயமடைந்த மூவரும் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். பொரலை சஹஸ்புர சிறிசர உயன பிரதேசத்தில் நேற்றிரவு துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டது. சஹஸ்புர மைதானத்தில் இருந்த சிலரை இலக்கு வைத்தே துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டது. T56 ரக துப்பாக்கியை பயன்படுத்தி மோட்டார் சைக்கிளில் வருகை தந்த இருவர் துப்பாக்கிச்சூட்டை நடத்தியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். 20க்கும் மேற்பட்ட சந்தர்ப்பங்களில் இவர்கள் துப்பாக்கிச்சூடு நடத்தி தப்பிச் சென்றுள்ளனர். இன்று நடைபெறவிருந்த கிரிக்கெட் தொடரை ஏற்பாடு செய்தவர்களை இலக்கு வைத்து இந்த துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளது. மைதானத்தை சுத்தப்படுத்தி விளையாடுவதற்காக சென்றனர். சிறிது நேரத்தில் ஓடி வந்தனர். யாரை இலக்கு வைத்து துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டது என தெரியவில்லை. என்ன நடந்தது எனவும் தெரியாது. 23 வயதான களனி பகுதியைச் சேர்ந்த ஒருவர் சம்பவத்தில் உயிரிழந்துள்ளதுடன் ஏனையோர் பொரலை பகுதியைச் சேர்ந்தவர்களாவர். ஏனையோர் 21, 22 மற்றும் 23 வயதையுடையவர்களாவர். துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளவர்களின் நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதாக கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் பிரதி பணிப்பாளர் டாக்டர் ருக்ஷான் பெல்லன தெரிவித்தார்.
අරගත්ත විගසින්ම ජීවිතක්ෂයට වුණා.
அவர்களில் ஒருவர் கடுமையாக காயங்களுக்குள்ளான நிலையில் அறுவை சிகிச்சைக்கு உட்படுத்தப்பட்ட நிலையில் உயிரிழந்தார்.
වෙලා තියෙන දරුණු තුවාල තත්ත්වයන් මැද්දේ පස් දෙනෙක්ගෙන් එක්කෙනෙක් ජීවිතක්ෂයට පත් වුණා.
ஐவரில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். எஞ்சிய நால்வரில் ஒருவருக்கு சிறிய காயமே ஏற்பட்டுள்ளது.
ඉතුරු හතර දෙනාගෙන් එක්කෙනෙකුට
எஞ்சிய மூவரும் கடுமையான காயங்களுக்குள்ளான நிலையில் சத்திர சிகிச்சைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளனர்.
තුවාල තත්ත්වයක්, තුන් දෙනාට බරපතල තුවාල තත්ත්වයන් නිසා තවදුරටත් පවසන්න නොහැකි.
எனவே நிலைமை எவ்வாறு மாறும் என்பதை எம்மால் உறுதியாக கூற முடியாது.
சம்பவம் இடம்பெற்ற இடத்தை பதில் போலீஸ் மா அதிபர் சட்டத்தரணி பிரியந்த வீரசூரிய இன்று பார்வையிட்டார். துபாயில் உள்ள 2 போதைப்பொருள் கடத்தற்காரர்களுக்கு இடையே நீண்டகாலமாக நிலவிய மோதலின் விளைவாகவே இந்த துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதை அடுத்து போலீஸ், ராணுவம், விசேட அதிரடிப்படையினரின் பங்களிப்புடன் பொரளையில் விசேட சுற்றி வளைப்பு இன்று காலை நடத்தப்பட்டது. துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் தொடர்பில் விசாரிக்க 3 போலீஸ் குழுக்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாகவும் சந்தேக நபர்கள் இதுவரையில் அடையாளம் காணப்படவில்லை எனவும் போலீசார் தெரிவித்தனர்.
10 கிலோ 260 கிராமுக்கும் அதிக குஷ் போதைப் பொருளோடு இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கொத்தட்டுவ மாணிக்கமுள்ள தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையின் கடுவல நுழைவாயிலுக்கு அருகில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் குறித்த போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளது.
சந்தேக நபரிடமிருந்து 5 கிலோ 154 கிராம் கிஷ் போதைப் பொருளுடன் போதைப்பொருள் கடத்தலின் ஊடாக ஈட்டப்பட்ட 1 லட்சம் ரூபாவும் போலீஸ் விசேட அதிரடிப்படையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. மற்றைய சந்தேக நபரிடமிருந்து 5 கிலோ 106 கிராம் அளவிலான குஷ் போதைப்பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளது. குறித்த சந்தேக நபரிடமிருந்து போதைப்பொருள் கடத்தலினூடாக ஈட்டப்பட்ட 1,50,000 ரூபாய் பணமும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட நபர்கள் 35, 64 வயதான கொத்தட்டுவ, கொழும்பு 14 பகுதிகளை சேர்ந்தவர்கள் என போலீசார் தெரிவிக்கின்றனர்.
நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் வருடாந்த பெருந்திருவிழாவினை முன்னிட்டு தமிழ் கடவுள் முருகனின் சிறப்பினை பறைசாற்றும் அழகன் முருகன் விசேட தொகுப்பு அடுத்து.
அழகன் முருகன்.
ஓம் அருவாம் உருவாம் முருகா.
மலையும் மலை சார்ந்த குறிஞ்சி நில மக்களின் வழிபாட்டு தெய்வம் கந்தன். கௌமார சமயத்தின் முழுமுதற் கடவுள் அழகன் முருகன். 30 முக்கோடி தேவர்களை சூரபத்மன் தன் சகோதரர்களான சிங்கமுகாசுரன், தாரகாசுரன் சகிதம் கொடுமைப்படுத்த அலறி அரற்றிய தெய்வேந்திரன் ஈசனிடம் முறையிட சிவன் சினந்ததால் முருகன் தோன்றியதாக புராணம் கூறுகிறது. ஆதிசிவனின் நெற்றிக்கண்ணிலிருந்து சரவண பொய்கையில் வீழ்ந்த 6 தீப்பொறிகள் 6 குழந்தைகளாயின. கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்ட 6 குழந்தைகளையும் பார்வதி தேவி ஒன்றாய் அரவணைக்க ஆறும் ஒன்றான ஆறுமுகன் தோன்றினான். பராசக்தி சக்தி வேலை உவந்தளிக்க சிவனார் வீரபாகு தேவர் உள்ளிட்ட நவவீரர் படையளிக்க ஆதித்தமிழ் பாட்டன் அழகன் முருகன் படை சூர சகோதரர்களை துவம்சம் செய்தது. தாரகாசுர சிங்கமுகாசுர சோதரர்கள் சக்திவேலால் சரிய மாயாவி சூரபத்மன் திருச்செந்தூர் கடல் நடுவே மாமரமாய் நின்றான். கந்தன் கைபரந்த வீரவேல் மாமரம் பிளக்க ஆணவம் வலிகுந்திய சூரபத்மன் சேவலும் மயிலுமாய் அருள் கொண்டு ஆணவ உருவழிந்தான். ஞான சக்தியாய் திருக்கை வேற்படை மிளிர சேவல் கொடியுடன் கந்தன் அகவும் மயில் வாகனனானான். தமிழகத்தின் ஆறுபடை வீடுகள் தமிழ் கடவுள் கந்தனின் சரிதம் சொல்லும் திவ்ய கஷேத்திரங்களாயின. முதற்படை திருப்பரங்குன்றத்தின் சிறப்பினை உரைக்க நாளையும் வருவான் அழகன் முருகன்.
அழகன் முருகன்.
வரலாற்று சிறப்புமிக்க கண்டி ஸ்ரீ தலதா மாளிகையின் எசல பெரஹராவின் இறுதி ரந்தோலி பெரஹரா தற்போது வீதி வலம் வருகின்றது.
அசல பெரஹேராவை பார்வையிடுவதற்காக உள்நாட்டு வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் உள்ளிட்ட பெருந்திரளான மக்கள் கண்டி மாநகருக்கு வருகை தந்த வண்ணம் உள்ளனர். இறுதி ரந்தோலி பெரஹேராவை முன்னிட்டு கண்டி மாநகரில் விசேட பாதுகாப்பு ஏற்பாடுகளும் விசேட போக்குவரத்து திட்டமும் முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
நல்லூரில் கதிர்காமம் யாழ் நல்லூர் கந்தசுவாமி ஆலய பெருந்திருவிழாவினை முன்னிட்டு நியூஸ் ஃபர்ஸ்டின் விசேட வளாகம்.
ஆகஸ்ட் 19 முதல் 21 வரை காலை 10 மணி முதல் வினோத உடை போட்டி, பேச்சு போட்டி, பக்தி பாடல் போட்டி, டிஜிட்டல் காணொலி போட்டி, நியூஸ் ஃபர்ஸ்டின் திரை பரீட்சை மற்றும் குரல் தேர்வு. விண்ணப்பிப்பதற்கு இப்போதே அழையுங்கள். 0765 52 5000.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு 8 மணி பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன.
எமது அடுத்த பிரதான செய்தியை இரவு 10 மணிக்கு எதிர்பாருங்கள். வணக்கம்.
வணக்கம்.